புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
bahujan samaj கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ரவுடிகளின் மோசமான சம்பவத்தால் மறைந்திருப்பது ஒட்டுமொத்த தமிழக அரசியல் வட்டாரத்திலையும் தமிழக மக்களிடையேயும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. குறிப்பாக இவருடைய இந்த மறைவிற்கு என்ன காரணம், ரவுடிகளுக்கும் இவருக்கும் என்ன தொடர்பு அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் எழுப்பப்பட்டிருந்த நிலையில ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய இந்த மறைவு பற்றி, இந்த மறைவுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மர்மம் பற்றி, குறிப்பாக ரவுடிகள் 10 கோடி திரட்டியது, ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய ரவுடிகளையும் ஒன்று திரட்டி ஆம்ஸ்ட்ராங்கிற்கு எதிராக அவரை முடித்து கட்ட ஏவியது அப்படின்னுட்டு பல அதிர்ச்சிகரமான சம்பவங்கள், இந்த சம்பவத்தை பற்றி இதுவரை யாருக்கும் தெரியாத பல உண்மைகளும் அதிர்ச்சியான சில ரகசியங்களும் வெளியாகி இருக்கின்றது. அது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் நாம தெள்ள தெளிவாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு நடந்த இந்த மோசமான சம்பவத்துக்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும், நியாயம் கிடைக்க வேண்டும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். bahujan samaj கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்தவர் தான் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். கடந்த 2024 ஜூலை மாதம் 5ஆம் தேதி சென்னை பெரம்பூரில் கட்டப்பட்டு வந்த அவருடைய புதிய வீடு அருகே பார்த்தீங்கன்னா அவர் முடித்து கட்டப்பட்டார். இந்த வழக்கில் தனிப்படை போலீசார் தீவிர விசாரணை நடத்தி பல ரவுடிகளை கைது செய்தாங்க. ஏற்கனவே கைதான 11 பேரில் திருவேங்கடம் என்ற ரவுடி என்கவுண்டர்ல முடித்து கட்டப்பட்டார். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில போலீசாரின் விசாரணையில ஆம்ஸ்ட்ராங்கை முடித்து கட்டுவதற்காக அவருக்கு எதிரான மோட்டிவ் கொண்ட பல கேங்ஸ்டர்கள் ஒன்று சேர்ந்ததும், இந்த ஆபரேஷனுக்காக 10 கோடி ரூபாய் வரைக்கும் செலவிடப்பட்டதும் விசாரணையில தெரிய வந்து மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆம்ஸ்ட்ராங் அவர்களை சாதாரணமா நெருங்க முடியாதான். அவரை சந்திக்க வேண்டுமென்றால் அவருடைய பாதுகாப்பு வளையங்களின் சோதனைக்கு பிறகுதான் சந்திக்க முடியுமா? இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில கடந்த 6 மாதங்களாகவே ரவுடிகளை ஒன்றிணைத்து இந்த ஆபரேஷனை தீட்டியிருக்காங்க. இந்த சம்பவத்தில் ஈடுபடும் குற்றவாளிகளின் குடும்பங்களை காப்பாற்ற நிதியாக பல கோடிகளை திரட்டியிருக்காங்க. இதற்கு ஆம்ஸ்ட்ராங்கின் எதிரிகளாக சிறைக்கு உள்ளேயும் வெளியேயும் இருக்கும் தாதாக்கள் விரிவான திட்டமிட்டிருக்காங்க. அதாவது இந்த திட்டமிடல்ல எல்லா சாதி ரவுடிகளும் இருந்திருக்காங்களாம். ஆம்ஸ்ட்ராங் சமூகத்தை சேர்ந்த சில ரவுடிகளும் நாயுடு, தெலுங்கு, செட்டியார், குறவர், வன்னியர், முக்குலத்தோர் மற்றும் கொங்கு ரவுடிகளும் ஆம்ஸ்ட்ராங்கை தீர்த்து கட்ட நேரம் பார்த்திருந்திருக்காங்க. இந்த நேரத்தில் ஆருத்ரா கோல்டு மோசடி நிறுவனம் மற்றும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் பகுதியில் உள்ள தொழிலதிபர்கள், ரியல் எஸ்டேட் உரிமையாளர்கள் ஆம்ஸ்ட்ராங் மீது கோபத்தில் இருந்து வந்திருக்கின்றனர். இந்த தகவல்களை அறிந்த புழல் சிறையில் உள்ள முக்கிய தாதா ஒருவர் ஆம்ஸ்ட்ராங்கால் பாதிக்கப்பட்ட ரவுடிகள் மற்றும் ஆம்ஸ்ட்ராங்கின் எதிரிகளை ஒன்றிணைக்கும் வேலையில இறங்கியிருக்காரு. இவருடைய இந்த முயற்சிக்கு வெளி மாநிலத்தில் தலைமறைவாக இருக்கும் மோகன் ராம் என்ற ரவுடியும் கை கொடுத்திருக்காரு. ஆம்ஸ்ட்ராங் மீது கை வைப்பதற்கு அரசியல் சப்போர்ட் வேண்டும் என்று கருதிய அவர் மயிலாப்பூர் மலர்கொடியின் ஆதரவை கேட்டிருக்காரு. மலர்கொடியின் மகன் அழகுராஜா கடலூர் மத்திய சிறையில அடைக்கப்பட்டிருக்கிறார். மலர்கொடி அதிமுகவில் பொறுப்பில் இருந்தார். வழக்கறிஞராகவும் பெண் தாதாவாகவும் வலம் வந்தார். இவருடைய கணவர் தோட்டம் சேகரை முடித்து கட்டியது மயிலாப்பூர் சிவகுமார் என்பவர். பழிக்கு பழியாக சிவகுமாரை தீர்த்து கட்டினார் மலர்கொடியின் மகன் அழகுராஜா. அதனால்தான் தற்போது கடலூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். மலர்கொடி தன்னுடைய மகன் அழகுராஜாவை குழந்தையிலிருந்தே நீ ஒரு பெரிய ரவுடியாக வளர வேண்டும், சென்னையை ஆள வேண்டும் என்று சொல்லி சொல்லியே வளர்த்திருக்கின்றார் இந்த மலர்கொடி. தற்போது இந்த மலர்கொடி மீது 9 வழக்குகள் இருக்கின்றது. அதேபோல் ஆம்ஸ்ட்ராங்கின் ஆதரவாளர்களால் முடித்து கட்டப்பட்ட ரவுடி ஆற்காடு சுரேஷுக்கு நெருக்கமான அஞ்சலையின் ஆதரவையும் கேட்டிருக்கிறார். அவரும் ஆதரவு கரத்தை நீட்டியிருக்கிறார். இந்த அஞ்சலை பாஜகவில் இருக்கிறார். சில பாஜக பிரமுகர்களுக்கும் கட்சி நிகழ்ச்சிகளுக்கும் பெரிய அளவில் பொருளாதார உதவி செய்தவர் இவர். இந்த ஒருங்கிணைப்பு முயற்சிகளை அறிந்து ஆற்காடு சுரேஷின் தம்பி பொன்னை பாலு தானாகவே முன்வந்தார். தமாக மாணவர் அணி துணைத் தலைவரும் வழக்கறிஞருமான ஹரிஹரன் என்பவர் கடலூர் மத்திய சிறையில் உள்ள மலர்கொடி மகன் அழகுராஜாவின் வழக்கறிஞர். அவரது ஆலோசனைகளின்படி மலர்கொடி மூலமாக ஆம்ஸ்ட்ராங்கை முடித்து கட்டுவதற்கு தேவையான பண உதவி, வாகன உதவி, ஆட்களை தங்க வைக்கும் உதவியையும் செய்துள்ளார்கள். வழக்கறிஞர் ஹரிஹரனுக்கு பின்னால் சம்பவ செந்தில் இருக்கிறார். இவர் புழல் சிறையில் உள்ள நாகேந்திரனின் ஆதரவாளர். மேலும் சீசிங் ராஜா என்பவரும் இருப்பதாக விசாரணை நீள்கின்றது. ஆம்ஸ்ட்ராங் விவகாரத்தில் தொடர்புடைய மோகன் ராம் என்பவர் முக்குலத்தோர். இந்த வழக்கறிஞர் ஹரிஹரன் தெலுங்கு செட்டியார். ரவுடி சீசிங் ராஜா நாயுடு. அழகு ராஜாவும் அவருடைய தாயார் மலர்கொடியும் நாயக்கர். நாகேந்திரன் பட்டியலினத்தவர் என்பதும் குறிப்பிட வேண்டியது. இப்படி சிறையில் இருக்கும் தாதாக்கள், சிறைக்கு வெளியே இருக்கும் தாதாக்கள், இவர்களுக்கு தகவல் தொடர்பாளர்களாக ஒருங்கிணைப்பாளராக செயல்பட்ட வழக்கறிஞர்கள், அரசியல்வாதிகள் ஆகியோரோடு சில போலீஸ் உயர் அதிகாரிகளும் இந்த ஆபரேஷனில் இருந்திருக்கிறார்கள் என்ற அதிர்ச்சிகரமான தகவல்களும் வெளியாகியிருக்கின்றது. இந்த நெட்வொர்க்கில் செயல்பட்ட மோகன் ராம் ஏற்கனவே சில முறை கைது செய்யப்பட்டவர். அவர் சில முறை என்கவுண்டர் பட்டியலில் இருந்தபோது அவரை காப்பாற்றியதே சில போலீஸ் உயர் அதிகாரிகள்தான் என்ற தகவலும் வெளியாகியிருக்கின்றது. அந்த போலீஸ் உயர் அதிகாரிகளும் ஆபரேஷன் ஆம்ஸ்ட்ராங் விஷயத்துல உதவியாக இருந்திருக்கிறார்களாம். மற்ற சம்பவங்களை காட்டிலும் ஆம்ஸ்ட்ராங் சம்பவத்துக்கு ஏன் இத்தனை திசைகளில் இருந்து தாதாக்கள் ஒன்றிணைந்தார்கள்? எதற்காக பண பரிமாற்றமும் பெரிய அளவில் நடந்திருக்கின்றது என்பதுதான் மிக முக்கியமான கேள்வியே. பொதுவாகவே கூலிக்கோ அல்லது எதிரி ரவுடியை முடித்து கட்டவோ திட்டமிட்டு முக்கிய நபர்களுடன் மீட்டிங் நடத்துவாங்க. ஒரு வழக்கில் 10 பேர் சரண்டரானா அவர்கள் குடும்பத்தை காப்பாற்ற சில லட்சங்கள் நிதி கொடுப்பாங்க. அடுத்தது வழக்கறிஞர்களுக்கு பெரிய தொகையை கொடுக்க ஒதுக்கீடு செய்வாங்க. அது மட்டுமல்லாம சம்பவம் செய்வதற்கு உதவி செய்யும் நண்பர்கள் வாகனம் வாங்குவதற்கு ஓட்டல் சாப்பாடு செலவு என நிதி சேகரித்து அனைவருக்கும் பங்கு போட்டு கொடுத்து அரங்கேற்றுவாங்களாம். VIP அல்லது முக்கிய நபர் என்றால் சரண்டராகி முழு விசாரணை முடிந்த பிறகு வழக்கில் உள்ள குடும்பத்தினருக்கு பெரிய அளவில் நிதி கொடுப்பார்களாம். அப்படிதான் ஆம்ஸ்ட்ராங்கை முடித்து கட்ட கடந்த 6 மாதங்களாக திட்டமிட்டு சுமார் 10 கோடி ரூபாய் அளவுக்கு நிதி திரட்டியிருக்காங்க. அதன் பிறகுதான் ஆம்ஸ்ட்ராங் ஆபரேஷன் அப்படின்ற ஒரு சம்பவமே நடந்திருக்கிறது என்று விசாரணையில தெரிய வந்திருக்கின்றது. 10 கோடி வசூல் எப்படி முடிந்தது அப்படின்ற மாதிரியான தகவல்களும் வெளியாகி இருக்கின்றது. காஞ்சிபுரம் ASPயாக ஸ்ரீநாதா இருந்தபோது பிரபலமான தாதா ஸ்ரீதர் ஆதரவாளர்கள் அனைவரையும் பிடித்து சிறைக்கு அனுப்பினார். ஸ்ரீதரை விடாமல் விரட்டி வந்தார். அப்போது ஸ்ரீதரின் மனைவி மற்றும் அவரது மகள் பெயரில் இருந்த சொத்துக்களையும் முடக்கினார். அந்த சொத்துக்களின் கைடுலைன் மதிப்பு மட்டும் 200 கோடிகளாம். ஆனா அதன் வெளி மார்க்கெட் மதிப்பு 2000 கோடி ரூபாய். இத்தனைக்கும் அந்த ஸ்ரீதருக்கு பேன் கார்டு கூட இல்லை. இது சிறிய உதாரணம்தான். தமிழ்நாட்டில் உள்ள ரவுடிகள் மற்றும் அவர்களுடைய உறவினர்கள், அவர்களுடைய வழக்கறிஞர்களின் சொத்துக்களை கணக்கு போட்டா பல்லாயிரம் கோடி ரூபாய்கள் தேருமாம். இப்படிப்பட்ட கோடிகளில் மிதக்கும் ரவுடிகளுக்கு ஆம்ஸ்ட்ராங்கனுடைய இந்த விவகாரத்துக்கு 10 கோடி ரூபாய் திரட்டுவது அப்படின்றது சாதாரண விஷயம்தான் அப்படின்ற மாதிரியான தகவலும் வெளியாகி இருக்கின்றது. சட்டம் ஒழுங்கு குற்றம் என்ற கோணத்துல மட்டுமே ரவுடிகளின் உலகம் பார்க்கப்படுது. அதையும் தாண்டி பல்லாயிரம் கோடி ரூபாய் பணம், சொத்துக்கள் ரவுடிகளின் பெயரிலும் இருக்கின்றது. அதனால தான் அவர்கள் எதை பற்றியும் கவலைப்படாம குற்றங்களை அரங்கேற்றி கொண்டிருக்காங்க. இந்த கோணத்திலையும் இப்போது சட்டம் ஒழுங்கு ADGP Davidson ஆசீர்வாதம் ரவுடிகளின் சொத்து பட்டியலை ஒரு பக்கம் தயாரித்துட்டு வராராம். அவற்றை முடக்கினா ரவுடிகளின் அட்டகாசம் குறைய வாய்ப்புள்ளது என்கின்றார்கள் ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரிகள். தற்போது இந்த விவகாரத்துல பார்த்தீங்கன்னா சென்னை ராயப்பேட்டையை சேர்ந்த வழக்கறிஞரும் அதிமுகவிலிருந்து தற்போது நீக்கப்பட்டவருமான பெண் தாதா மலர்கொடி, மற்றொரு வழக்கறிஞரும் தமாக நிர்வாகியாக இருந்தவருமான ஹரிஹரன், திருநின்றவூரை சேர்ந்த ரவுடி ஆற்காடு சுரேஷின் மைத்துனர் அருளின் கூட்டாளியும் திமுக பிரமுகரின் மகனுமான சதீஷ் ஆகியோரும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய இந்த விவகாரத்துல ஆற்காடு சுரேஷின் தோழியும் பெண் தாதாவுமான புளியந்தோப்பு அஞ்சலை சம்பந்தப்பட்டிருப்பது போலீஸ் விசாரணையில தெரிய வந்தது. வடசென்னை மேற்கு மாவட்ட பாஜக மகளிர் அணி துணை செயலாளராக பொறுப்பு வகித்து வந்த அஞ்சலையை தனிப்படை போலீசார் தேடி வந்தாங்க. சென்னை ஓட்டேரி பகுதியில் பதுங்கியிருந்த அஞ்சலையை கைது செய்த தனிப்படை போலீசார் ரகசிய இடத்தில் வைத்து அவரிடமும் தற்போது விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. இந்த அஞ்சலையிடம் நடத்தப்பட்ட விசாரணையில பல அதிர்ச்சியான வாக்குமூலத்தை கொடுத்திருக்காங்க. அதாவது ஆம்ஸ்ட்ராங்கை முடித்து கட்ட பண உதவி செய்ததாகவும், பண உதவி செய்ததோட தங்கும் இடத்தை ஏற்பாடு செய்ததாகவும் வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க இந்த அஞ்சலை. இதனிடையே பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய இந்த மறைவுக்கு பிறகு பல்வேறு ஆதரவாளர்கள் இதற்கு பழி தீர்ப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. குறிப்பாக அதுல ஒருத்தர் தான் ரவுடி பாம் சரவணன். ஏற்கனவே ரவுடி சுரேஷை முடித்து கட்டினது ஆம்ஸ்ட்ராங்கின் ஆதரவாளர்கள் தான் என்று சொல்லப்படும் நிலையில ஆம்ஸ்ட்ராங்கின் ஆதரவாளராக இருந்த இந்த பாம் சரவணனுடைய கேங் தான் பார்த்தீங்கன்னா ஆற்காடு சுரேஷை தீர்த்து கட்டியதான். இதனால தற்போது ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மறைவிற்கு பிறகு ஆம்ஸ்ட்ராங்கை தீர்த்து கட்டிய, ஆம்ஸ்ட்ராங்கை முடித்த ரவுடி சுரேஷின் கேங்கை மொத்தமாக காலி செய்ய பாம் சரவணனின் தரப்பு ரகசிய திட்டம் தீட்டி வருவதாகவும் உளவுத்துறையிலிருந்து தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. தமிழகத்தில் நடந்து வரும் இந்த பழிக்கு பழி சம்பவத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? குறிப்பாக ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு போடப்பட்ட இந்த மிக பெரும் ஸ்கெட்சை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மறைவுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மர்மம் என்ன? இதுக்கு பின்னாடி இத்தனை ரவுடிகள் செயல்பட்டது எப்படி? பல கோடி ரூபாய் திரட்டப்பட்டது எப்படி? அப்படின்னு பல விஷயங்களை பற்றியும் பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.